கேள்வி முக்கியமா இறுதியா, இதற்கு முன்பு நடந்த சம்பவம் கள்ளச்சாராயம் மற்ற சம்பவத்தெல்லாம் அதிகாரிகள்லாம் மாற்றப்பட்டாங்க, அவர்கள்லாம் பணியிடை நீக்கம் இதெல்லாம். இந்த சம்பவத்துல வந்து இது மாதிரி தடுத்துக்கலாம் எல்லாரும் சொல்றாங்க. அதை இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் அதிகாரிகள்
சார், நீங்க ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயம் பிரதர், நீங்க எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் எல்லாரும் யாருங்க? இதை தவறாவே சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாரும் யாருங்க அது?
இப்ப இதுல
எல்லாரும் நீங்க ஒரு விஷயம் புரியுங்க, எல்லாரும் சொல்றாங்க. உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க பிஜேபி சார்ந்தவங்க, அதிமுக சார்ந்தவங்க, டிவிகே சார்ந்தவங்க, இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவங்க சொல்ற கருத்துல எல்லாருமா? எல்லாரும்னா யாரு? மக்கள் தாங்க எல்லாரும். எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்கிறது நீங்க சமூக வலைத்தளத்துல பாருங்க, டிவி வாரத்துல பாருங்க, பொதுமக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பாருங்க, எவ்வளவு பேர் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க.
பொதுவா
நீங்க அதாவது என்னன்னா பொதுவா என்ன ஒரு லோக்கல் பொது பொதுவா நீங்க என்ன எடுத்துக்கிறீங்கன்னா, இப்ப தம்பி கேட்ட மாதிரி தான் பத்து பேர் ஒரு நெகட்டிவா சொன்னாங்கிறது அது ஒரு செய்தியாக கூட வந்து நீங்க அது ஒரு கேள்வியா எடுக்கிறங்கிறது, அது இருந்தா கூட நாங்க சரி செய்யணும்னு தான் சொல்றோம்.
இல்ல, இதற்கு முன்னாடி அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு.
நாங்க பத்து பேர் சொல்லக்கூடிய கருத்தா இருந்தாலும் நாங்க செவி சாய்க்கிறோம் தான் சொல்றோம்னா அது எடுத்து நடவடிக்கை எடுக்கணும்னு தான் சொல்றோம். அதுல அரசு எந்த விதமான மாற்று கருத்தை நாங்க சொல்லலை. அதனால எல்லாரும் சொல்றாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு அரசியல் கட்சி சொல்லக்கூடிய கருத்துக்கள், ஒரு அரசியல் கட்சியின் சார்பாக முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாருடைய கருத்துக்கள் அல்ல. அது அவர்களுக்கான கருத்துக்கள், அது அவருடைய பங்கா இருக்கலாம். அது அவங்க நம்ம பாராட்டணும்னு நினைக்கிறது நம்மளுடைய தவறு. அது எப்படி ஒரு எதிர்கட்சி வந்து நம்மளை பாராட்டுவாங்க? எப்படி ஒரு எதிர்கட்சி வந்து இது சிறப்பாக செஞ்சாங்கன்னு எப்படி சொல்லுவாங்க? இப்போ அவங்க அந்த இடத்துல அரசியல் செய்யணும், அதுக்கான கருத்துக்களை அவங்க முன்னெடுப்பாங்க. அதுதான் இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான சூழல். அரசு எந்த அளவுக்கு செயல்பட்டது, முதலமைச்சர் எந்த அளவுக்கு விரைந்து நடவடிக்கை எடுத்தாங்க, இதுல அரசினுடைய பங்கு எந்த அளவுக்கு மிக சிறப்பா இருக்கு, எந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நேரத்துல அரசு உதவிகளை செய்தது என்பதுதான் நீங்க முதல்ல நின்று கவனிக்க வேண்டிய ஒரு பங்கு.